பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக பெரியகுளம் கூட்டுறவு சங்கத்தின் துணை பதிவாளர் அலுவலகம் முன்பு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேனி மாவட்ட பெரியகுளம் கூட்டுறவு சங்கத்தின் துணை பதிவாளர் அலுவலகம் முன்பு tamilnadu அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கத்தினர் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடை ஊழியர்களும் இன்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக தொடர் ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டுள்ளனர். கூட்டுறவு சொசைட்டியிலிருந்து ரேஷன் கடைகளுக்கு வழங்கும் பொருட்கள் சரியான எடையில் தரமான பொருட்களை வழங்க வேண்டும். ரேஷன் கடை பணியாளர்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப ஊதியத்தை மாற்றி அமைத்து ஊதியம் வழங்க வேண்டும். ஒன்பதாவது ஊதிய மாற்றக் குழுவில் ரேஷன் கடை பணியாளர்களையும் சேர்க்க வேண்டும். அனைத்து ரேஷன் கடைகளிலும் எடையாளரை தற்காலிக ஊதியத்தில் நியமனம் செய்து ஊழியர்களுக்கு கழிப்பறை வசதி செய்து தரப்பட வேண்டும். தாயுமானவன் திட்டத்தில் வீடுகளுக்குச் சென்று ரேஷன் பொருள் வழங்கும் பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி நூற்றுக்கும் மேற்பட்ட ரேஷன் கடை பணியாளர்கள் இன்று இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உருவாக்கு, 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 உருவாக்கு. பொதுவுடைமை திட்டத்திற்கு தனித்துறையை உருவாக்கு. பொதுவுடை திட்டத்திற்கான தனித்துறையை உருவாக்கு. நிறைவேற்று. எடை நிறைவா போடணுமா? எடை குறைவா கொடுப்பீங்களா? எடை நிறைவா போடணுமா? அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. ஐஏஎஸ் தலைமையிலான ஊதிய குழுவை அமைத்திடு. நிரப்பிடு, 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 நிரப்பிடு. எடையாளர்களை நிரப்பிடு, எடையாளர்களை நிரப்பிடு. வெற்றி இறுதி.
சிவகாசி விருதுநகர் மாவட்ட மக்கள் குறைகளை போக்க எனது வீட்டுக் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேச்சு. சிவகாசி அருகே விஸ்வநத்தம் கிராமத்தில் எந்த அரசியல் கட்சிகளையும் சாராத இளைஞர்கள் பலர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்ச்சிக்கு விஸ்வநத்தம் பகுதியைச் சேர்ந்த ஆ லட்சம் ஏற்பாடு செய்திருந்தார்.
மணிநகரிலிருந்து இருசக்கர வாகனங்களில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். விருதுநகர் மேற்கு மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் விஜய் ஆனந்த் முன்னிலை வகித்தார். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அதிமுகவில் இணைந்த இருநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு அதிமுக கட்சி துண்டை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
இயக்கத்திலே ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை அழைத்து வந்து இயக்கத்திலே பணியாற்றுவதற்காக நமக்கு தீபாவளி போனஸ் போல் அமைந்திருக்கிறார். நிச்சயமாக என்னை நம்பி நீங்கள் பகுதி வாரியாக, தெருவாரியாக, ஊர் வாரியாக பிரச்சாரம் செய்யுங்கள். tamilnadu முழுக்க இருக்கின்ற உழைக்கின்ற மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதற்கு நீங்கள் முயற்சி மூலமாக சிவகாசியுடைய வெற்றியை நிர்ணயிக்கின்ற இடமாக விஸ்வநத்தம் ஊராட்சி, விஸ்வநத்தம் பகுதி இருக்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு, பாட்டாளிகளுக்கு, படைப்பாளிகளுக்கு, பத்தாறு தொழிலாளர்களுக்கு உகந்த கட்சியாக காங்கிரஸ் கட்சியோ திமுக கட்சியோ இருக்கவில்லை. அவர்களெல்லாம் முட்டா மிராசுதார்களுக்கு, ஆலை அதிபர்களுக்கான ஒரு பொறுப்பாளராகத்தான் இங்கே இருக்கிறார்கள், ஆட்சி செய்கிறார்கள். ஆகவே தொழிலை காப்பாற்றுவதற்கு, தொழிலாளர்களை காப்பாற்றுவதற்கு இந்த தொகுதியிலே கே டி பாலாஜி வெற்றி பெறுவது முக்கியம் என்பதை இளைஞர்கள் நீங்கள் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்தமாக நீங்கள் சொல்லுகின்ற கருத்தை சிவகாசி தொகுதி மக்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே இந்த ஆட்சி வேண்டும் என்பதை நாட்டு மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுங்கள். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், நீங்கள் விஸ்வநாதத்தில் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. இங்கே மட்டும் நீங்கள் ஓட்டு கேட்டால் போதாது. நீங்கள் சிவகாசி பகுதி முழுக்க பார்ப்பவர்கள், பேசுபவர்கள் அத்தனை பேரிடத்திலும் சொல்லுங்கள். என்ன வேண்டும், எது அவசியம், யார் ஜெயிக்க வேண்டும், யார் இங்கே தோற்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர்களிடத்தில் சொல்லுங்கள். அதிமுகவில் போட்டியிடுகின்ற, ரெட்டலையில் போட்டியிடுகின்ற அருமையர் கே பி ராஜேந்திர பாலாஜிக்கு ஓட்டு போடுங்கள் என்று கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களை அவர்கள் மதிப்பார்கள், உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு காலத்திலும் நான் மந்திரியாக இருந்த காலத்தில் அகந்தையோடு நடந்தது கிடையாது, அகபாவத்தில் நடந்தது கிடையாது. எனது வீட்டு கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும். சிவகாசி தொகுதி மட்டுமல்ல, இந்த மாவட்ட மக்களுக்காக, அவர்கள் குறைகளை போக்குவதற்காக என் வீட்டுடைய கதவுகள் திறந்தே இருக்கும். எனது படுக்கை அறை வரை வந்து கூட கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் என்னை சந்திக்கலாம்.
அந்த அளவுக்கு ஒரு சுதந்திர மனப்பான்மையோடு நான் இருக்கக்கூடியவன்.
மதுரை விமான நிலைய விரிவாக்கம் சின்ன உடைப்பு கிராம மக்கள் அமைச்சர் மூர்த்தியின் கொடுபாவி எரிக்க முயன்றால் பரபரப்பு. பாதுகாப்பு பணியிலிருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் சலசலப்பு ஏற்பட்டது. மதுரை விமான நிலையம் விரிவாக்கம் நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிராக சின்ன உடைப்பு கிராம மக்கள் எட்டாவது நாளாக மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலைக்கு அருகே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சின்ன உடைப்பு விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடரப்பட்ட வழக்கில் வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. மதுரை விமான நிலையத்தை சர்வதேச தரத்திற்கு உயர்த்த அறுநூற்று முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஏழு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் பதினேழு புள்ளி எட்டு ஏழு ஏக்கர் நிலம் சின்ன உடைப்பு கிராமத்தில் கையகப்படுத்த உள்ளன. இது தொடர்பாக அங்கு நீண்ட காலமாக இழுபறி நீடிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஒன்பதில் கணக்கெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் நோட்டீஸ் வழங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறுபத்தி நான்கு வீடுகளுக்கு மட்டும் அரசு இழப்பீடு வழங்கியது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிகாரிகள் நிலத்தை கையகப்படுத்த வந்தபோது கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். தற்போதைய சந்தை மதிப்பில் இழப்பீடு வழங்க வேண்டும், மாநகராட்சி எல்லைக்குள் மூன்று சென்ட் நிலம் மற்றும் வீடு கட்டித்தர வேண்டும் என வலியுறுத்தி ஒரு ஆண்டிற்கும் மேலாக போராடி வருகின்றனர். சின்ன உடம்பில் அதிகாரிகள் கணக்கெடுப்பின்படி அறுபத்தி நான்கு வீடுகளுக்கு இரண்டு சென்ட் வழங்கப்பட்டுள்ளது. அந்த கணக்கெடுப்பு தவறானது என்றும் சின்ன உடப்பு கிராம மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வருகின்றனர்.
விடமாட்டோம், விடமாட்டோம், கருங்காலியை விடமாட்டோம், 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 ஜாதி வெறியை விடமாட்டோம். காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், சின்ன உடப்பை காப்பாற்றுவோம், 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 சின்ன உடப்பை காப்பாற்றுவோம். ஜாதி வெறியன் மூர்த்தியை, ஜாதி வெறியன் மூர்த்தியை, ஜாதி வெறி மூர்த்தியை, ஜாதி வெறியன் மூர்த்தியை, ஜாதி வெறி மூர்த்தியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அமைச்சர் மூர்த்தி மீது நடவடிக்கை எடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எந்த தொகுதியிலும் விடமாட்டோம்.
மூர்த்தியா புறக்கணிப்போம்.
இன்னும் கொஞ்சம்.
மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நில எடுப்பு சம்பந்தமாக சின்னோடுப்பு கிராமத்துல கடந்த ஆறு நாளா வந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே அறுபது நாளா போராட்டம் நடந்துச்சு. நீதிமன்றத்தில் வழக்கு வர்றதுனால நாங்கள் அரசுக்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று மாண்புமிகு கனிமொழி அவர்கள் எம்பி இங்க துவாரகா பேலஸ் வரதா இருந்தாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் மனு கொடுக்க போனோம். அந்த மனு கொடுக்க போன இடத்துல இந்த பகுதியை சேர்ந்த இந்த மாவட்ட மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் மூர்த்தி அங்க வந்து, நான் தான் இந்த சின்ன உடப்பை காப்பாத்தினேன், இந்த பெண்கள்லாம் கண்ணீர் கவனமா என் முன்னாடி வந்துருந்தாங்க, பாவம் பொழைச்சு போட்டுன்னு ரெண்டு நாள் time வாங்கி கொடுத்தா இவங்க நீதிமன்றத்துல போய் இந்த மாதிரி ஸ்டே வாங்கி இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டாங்க, நான் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கனிமொழி அவர்கள்ட்ட நாங்க எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தியும் கருணை அடிப்படையிலையோ இல்ல தார்மீக அடிப்படையிலையோ நீங்க வந்து இந்த நிலம் வழங்கணும் ஆக்ட் பிரகாரம் நாங்க விளக்கி சொல்றப்ப குறுக்க வந்து அங்க வெறும் அறுபத்தி நாலு பேர் இருந்தாங்க புறம்போக்கு நிலங்கிற ஒரு தவறான குற்றச்சாட்டை பதிவு பண்ணாரு. நூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம் இந்த மக்களோட பட்டா நிலம், அது கூட அறியாம ஒரு அமைச்சர் எவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சியில, ஒரு சமுதாய காழ்ப்புணர்ச்சி, அதாவது சமூக நீதியும் பேசுற இந்த திமுகல, சமதர்மம் பேசுற இந்த திமுகல, இந்த மக்கள் எல்லாரும் கனவு காணுங்கள், அந்த கனவை நான் மெய்ப்பிக்கிறேன்னு சொல்ற ஒரு முதல்வர் கீழ் இருக்கும் ஒரு அமைச்சர் இவ்வளவு ஒரு மட்டமான ஒரு பேச்சை அங்க பேசுறாரு. அதை கண்டிச்சு இந்த அமைச்சரால இவர் பொறுப்பு வகிச்சு எந்த சட்டமன்றத்துக்கு இவர் பொறுப்பு அமைச்சரா வாராரோ அந்த சட்டமன்ற தொகுதிகளில் நாங்க தேவேந்திர மக்கள் கடினமா வேலை செஞ்சு அவரை தோக்கடிப்போம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. உடனடியா தமிழக முதல்வரும் கழக பொதுச் செயலாளரும் துணை முதல்வரும் இதுல தலையிட்டு இந்த அமைச்சரோட அநாகரிகமான தரங்கட்டத்தனமா நடந்துக்கிறது, ஜாதி வன்மத்தோட நடந்துக்கிறத இந்த ஒரு உதாரணம் இல்ல, அலங்காநல்லூர் விஷயத்துல இருந்து இந்த பரவலா இந்த பகுதியில இந்த மதுரை மாவட்டம் புறநகர்ல அமைச்சர் மூதி மூர்த்தி அவர்கள் மீது எங்கள் சமூக மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. இந்த அதிருப்தியோட வெளிப்பாடு இந்த தேர்தலில் அது திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். தயவு கூர்ந்து சின்ன உட்பட நியாயமான விஷயத்த நீங்க கேட்டு ஆராய்ந்து கலெக்டர்கிட்ட கூட தவறான தகவலை தான் மூர்த்தி வந்து தன்னுடைய தனி மனித செல்வாக்கு, அமைச்சர் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த மக்களுக்கு எதிரான பல செயல்களை செய்யறாரு. கண்டிக்கிறோம். அதுக்காக தான் அவரோட அவருக்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு இதை உடனடியாக தலையிட்டு இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள், சமுதாய ரீதியான குற்றச்சாட்டுகள் உள்ள அமைச்சர்களை நீக்கி சமதர்மங்கிறத நிரூபிக்கணுங்கிறதான் எங்க கோரிக்கை.
காளிராஜ், விருதுநகர் மாவட்டம். அதிமுகவினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களிடம் வழங்கினார்கள். விருதுநகர் அதிமுக கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உட்பட்ட சத்திரப்பட்டி, சமுசிகாபுரம், ஐயனாபுரம், அட்டைமில் முக்ரோடு ஆகிய பகுதியில் அதிமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகள் துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களிடம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராஜாபாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் குறிச்சியார்பட்டி மாரியப்பன் ஏற்பாட்டின்படி நடைபெற்ற கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் முன்னாள் எம்எல்ஏக்கள் ராஜவர்மன், சுப்பிரமணியன் உள்பட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகளில் மற்றும் கடைகளில் இருக்கும் பொதுமக்களிடம் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற வாக்குறுதிகளை எடுத்துக் கூறி துண்டு பிரசாரங்கள் வழங்கப்பட்டது. இதில் சாத்தூர் நகர செயலாளர் கிருஷ்ணன், வெம்பக்கோட்டை ஒன்றிய செயலாளர்கள் மணிகண்டன், பல்க் முனியசாமி, சாத்தூர் குருசாமி மற்றும் அதிமுக கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
போச்சம்பள்ளி அருகே அகலம் அடுத்த ராமர்கொட்டாய் பகுதியில் கிணற்றில் விழவிருந்த கார் மரத்தால் உயிர் தப்பிய இளைஞர். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே உள்ள கும்பாரா அள்ளி கிராமத்தைச் சேர்ந்த சரவணன் மனோஜ். இவர் இன்று மதியம் இரண்டு மணி அளவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியிலிருந்து காரிமங்கலம் நோக்கி தனது காரில் சென்று கொண்டிருந்தார். கார் அகரம் அடுத்த ராமர்கொட்டாய் பகுதியில் உள்ள ஒரு வளைவில் திரும்பியபோது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்தது. அதிவேகத்தில் சென்ற கார் சாலையோரம் இருந்த மரத்தில் பலமாக மோதியது. மோதிய வேகத்தில் காரின் முன்பகுதி முற்றிலும் அப்பளம் போல் ஒரு குலைந்தது.
அதிர்ஷ்டவசமாக கார் மோதிய இடத்திற்கு அருகிலேயே ஆழமான கிணறு ஒன்று இருந்தது. நல்வாய்ப்பாக கார் மரத்தில் மோதி நின்றதால் கிணற்றுக்குள் விழாமல் தடுத்தது. இதனால் மனோஜ் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நாகரசம்பட்டி போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் பெரும் ஏற்படுத்தியுள்ளது. கார் அப்பளம் போல் நொறுங்கிய நிலையிலும் மரம் தடுத்ததால் ஒரு உயிர் காக்கப்பட்டிருப்பது அப்பகுதி மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சையில் நடைபெற்ற அகில இந்திய அளவிலான கபாடி போட்டியில் பெண்கள் பிரிவில் அஸ்வா மும்பை அணி மற்றும் ஆண்கள் பிரிவில் tamilnadu ஏ அணி கோப்பை வென்றது. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள ஒக்கநாடு வேலையூரில் தந்தை பெரியார் இளைய திலகங்கள் கபாடி கழகம் சார்பில் முப்பத்தி ஆறாவது அகில இந்திய அளவிலான கபாடி போட்டி நடைபெற்றது. இதில் tamilnadu, ஹரியானா, குஜராத், பீகார், உத்தரப்பிரதேஷ், டெல்லி, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த பதினெட்டு பெண்கள் அணி, பதினாறு ஆண்கள் அணி கலந்து கொண்டனர். லீக் முறையில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதி ஆட்டம் இன்று நடைபெற்றது. போட்டியினை திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் ஆகியோர் தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். இதில் மகளிர் பிரிவில் நடைபெற்ற போட்டியில் சாய் சக்தி மும்பை அணியை மும்பை அஸ்வாம் அணி முப்பத்தி இரண்டுக்கு முப்பது என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. இதேபோல் ஆண்கள் அணியில் tamilnadu ஏ அணி டெல்லி தமிழ் தலைவாஸ் அணியை நாற்பதுக்கு முப்பத்தி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. மின்னொளியில் நடைபெற்ற போட்டியினை ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு வீரர்களை உற்சாகப்படுத்தி வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. பரிசுத் தொகை மற்றும் கோப்பை அணி திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி வழங்கினார்.
அவருடைய சகோதரர் கருப்பு என்கிற சத்யராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். வசந்த் அகர்வால் அவர்கள் விழாக்குழுவின் சார்பில் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் செல்லத்துரை அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அவர்களுக்கு ராஜேஷ் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள்.
இரண்டு, கர்நாடகா ரயில்வே ஜார்க்கண்ட் இருபத்தி தமிழ் கர்நாடகா ரயில்வே ஜார்க்கண்டா தமிழ் தலைவர் டெல்லியா பார்ப்போம். மீண்டும் போட்டிக்கு பாம்பே மூன்றுக்கு இரண்டு. இரண்டு சைது பாம்பே ஆறு, பாம்பே முன்னிலை. Six two six
களம் இரண்டில் பரபரப்பான ஆட்டம். தமிழ் தலைவாஸ் நான்கு, ஜார்க்கண்ட் இரண்டு.
ஆட்டம் அணிவகுக்கின்றது கருப்பு.
இந்த போட்டிக்கு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வழங்கிய பாப்பாநாடு ஊராட்சி செயலர் பி நடராஜ் அவர்கள் போட்டி
ஆடுகின்ற அணி
இப்பொழுது இந்த போட்டியினை தொடங்கி வைப்பவர்கள் பெரியார் வீர விளையாட்டுக் கழகத்துடைய மாநில தலைவர் ஐயா ப சுப்பிரமணியன் அவர்கள், தஞ்சை மாவட்ட திராவிட கழக ஐயா எஸ் பால் பாலமுருகன் அவர்கள். அதை
வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பவித்ரா அந்த மேடைக்கு உள்ள போ. ஐயா மூத்த வழக்கு வழக்கறிஞர் அமர்சிங் அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாண்டியா கிருஷ்ணன் வாண்டியா அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அவர்கள் Indian Army coach Tamil Nadu seventy two senior. மேடைக்கு வழியில வர்றவங்க அப்படியே பின்னாடி தள்ளி நின்னுங்க. பின்னாடி ஆரம்பிச்சாங்க இருக்காங்க, அவங்களுக்கும் வழங்கிதான். போட்டிக்கு போட்டி.
First call, the men grand final match,
இரு அணி இரண்டு புள்ளிகள்.
the grand men final match, the match between Tamil Thalaivas Delhi versus Tamil Nadu State A team. The grand final match match from U P ready.
சார்
இரண்டு, மும்பை மூன்று.
சார் ஒரு உண்மையை சொல்லியாகணும் சார். சார் உண்மையை சொல்றேன் சார். நான் இந்தியா பூரா படிக்கிறேன், உலகம் பூரா படிக்கிறேன். ஒரு சிறிய கிராமத்தில் பெருமை சொல்றேன், ஒரு சிறிய கிராமத்தில் அதே அப்பா ஜேஜாவில் இண்டோர் ஸ்டேடியம் அமைத்து அற்புதமான கேலரி அமைத்து சார் உணவு வகைகள் உணவு வகைகள் அதே அப்பா டெய்லி பிரியாணி நல்லா சிக்ஸ்டி சிக்ஸ் ஃபைவ். அது மட்டுமல்ல, எந்த குறையும் சொல்ல எந்த குறையில்லாமல் நடத்தி கொடுத்த விழா குழுவிற்கு பெரியாரின் இயக்கத்தை சேர்ந்தவருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி.
அற்புதமான ஆட்டம். மருவூர் ஆசை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆசிப் நான்கு, அஸ்வா பாம்பே ஆறு.
பாம்பே சேர் சாய் சக்தி மும்பை சார்.
Sir, hello, the players below, the top player of the tournament is given one. அருமையான ஒரு இறுதிப் போட்டி சார். இந்திய போட்டி அல்லவா? நான்கு அணிகள் eleven seven. Once again, the game, main final match, விழாப்பட்டியின் Tamil Thalaivas Delhi versus Tamil Nadu State A team. Please be
வேன் டிரைவர்கள் எல்லாம் அவங்க வேன்ல போயிருங்க.